Good morning to all. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வகுப்பறை மேலாண்மை திறன் அப்படின்னா என்ன, அதோட காம்பனன்ட்ஸ், அதாவது அதோட உட்கூறுகள் என்ன அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம கிளாஸில் பார்க்க போகிறோம். எல்லோரும் ஹாப்பியாக இருக்கீங்களா? சரி, ஓகே, வாங்க நம்ம வந்து லெசனுக்குள்ளே போகலாம். மொத்தம் வந்து 10 ஸ்கில்லு இருக்குது. அதில் வந்து ரொம்ப முக்கியமான ஸ்கில்லு அப்படின்னா அது வந்து இந்த classroom management அப்படி தான். ஒரு டீச்சருக்கு வந்து அந்த 45 நிமிஷத்தை எப்படியெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட்டோட கவனிக்கிறது, மாணவரோட கவனம் வந்து வேறு சைடு போகாமல் நம்மளை கவனிக்க மாதிரி நம்ம வந்து ஒரு கிளாஸ் ரூமை மேனேஜ் பண்ணணும். அதுக்கு வேண்டி நமக்கு வந்து இந்த ஸ்கில்லை வந்து வச்சுருக்காங்க பிஎட்டில். இப்போ வந்து அதோட உட்கூறுகள் என்ன அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். இதில் வந்து 4 காம்பனன்ட்ஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு வந்து மாணவர்களின் பெயர் சொல்லி அழைத்தல். மாணவர்களின் பெயர் சொல்லி அழைத்தல் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு கிளாஸில் உள்ள எல்லா ஸ்டூடெண்ட்டோட நேமையும் ஒரு டீச்சர் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம வந்து மொத்தமாக எல்லாத்தையும் யாராவது ஒரு ஆள் எழுந்திரிச்சு ஆன்சர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் யோசிப்பாங்க எந்திரிக்கிறதுக்கு. அதுவே நம்ம ஸ்பெசிஃபிக்காக எந்திரி ஒரு ஸ்டூடெண்ட்டோட நேம் சொல்லி நம்ம சொன்னோம் அப்படின்னா டக்குன்னு எந்திரிச்சிருவாங்க. இப்போ நம்ம வெளியே இருந்து கூப்பிடணும் அப்படின்னா கூட 6th ஏல இந்த நேம் சொல்லி அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு வா அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணு வந்து கூப்பிட்ருவாங்க. அதுவே நமக்கு யாருன்னே தெரியாமல் ஃபஸ்ட்டு பெஞ்சில் லாஸ்ட்டாக ஒரு பொண்ணு இருப்பாள், அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொன்னால் யாருக்கும் தெரியாது. ஸோ மாணவர்களை வந்து அடையாளம் காட்டுறதுக்கு இந்த மாணவர்கள் பெயர் சொல்லி அழைத்தல் வந்து பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னா, நல்ல பழக்க வழக்கத்தை ஊக்கப்படுத்துதல். மாணவர்களோட நல்ல பழக்க வழக்கங்களை நம்ம வந்து வலுவூட்டி கொண்டே இருக்கணுமா. எக்ஸாம்பிளாக நம்ம வந்து ஒரு ஸ்டோரி சொல்லணுமா. இப்போ வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து டெய்லி வந்து கிளாஸ் ரூமில் டீச்சர் வர்றப்ப மட்டும் உட்காந்து புக்கை ஓப்பன் பண்ணி வச்சுட்டே இருக்காங்க. அதே மாதிரி டீச்சர் போனதுக்கப்புறம் புக்கை மூடி வச்சுறாங்க. இப்படி ரிப்பீட்டடாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி வீட்டில் போயும் புக்கை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அவன் பாட்டுக்கு இருக்கான். இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கான். ஒரு நாள் எக்ஸாம் வைக்கிறாங்க. அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நிறைய மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணி பாஸ் ஆகி காலேஜுக்கு போயிட்டாங்க. ஆனால் இவன் மட்டும் ஃபெயில் ஆகிட்டான். ஃபெயில் ஆகிட்டு அவனோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேச போகிறான். அவங்க யாருமே இவனை வந்து கண்டுக்கிறவே கிடையாது. அப்போ தான் அவன் யோசிக்கிறான், இவ்வளோ நாளாக நம்ம மற்றவங்கள ஏமாத்துறதா நினச்சி நம்மளை நாமே ஏமாற்றிக்கிறோம் அப்படிங்கிறத அன்னைக்கு தான் அவன் வந்து உணர்ந்திருக்கான். இனிமேல் நம்ம வந்து நமக்காக படிக்கணும், நமக்காக எல்லாம் பண்ணணும் அப்படின்னு அவனுக்காக அவன் வாழ ஆரம்பிச்சிட்டான். ஸோ அந்த மாதிரி மாணவர்களுக்கு வந்து நல்ல நல்ல கதைகளையும் டெய்லி ஹோம்ஒர்க் கொடுக்கறது, டெய்லி ஏதாச்சும் படிச்சுட்டு வாப்பா டெஸ்ட்டு, இல்லை படிச்சுட்டு வா நான் நாளைக்கு கொஷின் கேட்பேன் அப்படின்னு சொல்லணும். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு நீ போர்டில் போய் சர்க்கிள் வர, ஒரு பறவை எப்படி இருக்கும், ஒரு ஹவுஸ் எப்படி வரையலாம் அப்படின்றத நம்ம நல்ல பழக்க வழக்கத்தை வந்து மாணவர்களுக்கு வந்து ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிறத இதில் பார்க்குறோம். அடுத்து தேர்டு என்ன அப்படின்னா, மாணவர்களை வந்து கண் பார்வைக்குள் வைத்தல். ஆசிரியருக்கு வந்து இந்த ஐ கான்டாக்ட் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன் அப்படின்னா, நம்ம ஒரு கிளாஸ் நடத்திகிட்ருக்கோம் அப்படின்னா நம்மளோட கண் வந்து அந்த வகுப்பறையில் உள்ள அனைத்து மாணவர்களையும் பார்க்கணும். அப்படி பார்க்கல அப்படின்னா அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பான், அங்கிட்டு சைடில் அவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் இன்றைக்கி என்ன நீ லன்ச்சு கொண்டு வந்த, காலையில் என்ன சாப்பிட்ட, காலையில் ஏன் லேட்டு அப்படின்னு அவங்களே சேட் பண்ணிக்கிறவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா லாஸ்ட்டு பெஞ்சுக்காரங்க என்ன பண்ணிகிட்ருப்பாங்க, ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் எடுத்து தின்னுக்கிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா வேறு சப்ஜெக்ட் எடுத்து எழுதிட்டுருப்பாங்க. அந்த டீச்சர் பார்க்காதுடா, அது கண்டுக்கிறாதுடா, பார்த்தாலும் பார்க்காத மாதிரி இருந்துடும் அப்படின்னு அசால்ட்டாக விட்டுருவாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து எல்லா ஸ்டூடெண்ட்டையும் வந்து பார்க்குறது மாதிரி நம்ம வந்து பாடம் நடத்தணும் அப்படின்றத இதில் சொல்கிறாங்க. அடுத்து வந்து நன்னடத்தை விளையாட்டு. மாணவர்களை வந்து ஊக்கப்படுத்தும் விதத்தில் வந்து நம்ம வந்து பாட தொடர்பான நிறையா கேம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணணும். எடுத்துக்காட்டாக என்ன அப்படின்னா, ஒரு வினாடி வினா அமைக்கிறதோ, இல்லைன்னா யாராச்சும் ஒரு ஸ்டூடெண்ட் எழுந்திரிச்சு ப்ராவர்ப் சொல்லு அப்படின்னு சொல்கிறது, ஒரு திருக்குறள் சொல்லு, உனக்கு தெரிஞ்ச திருக்குறள் சொல்லு அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டினா இந்த மாதிரி விடுகதை புதிர்கள் கேட்கலாம். தொடாமல் அழுவான், தொட்டால் பேசுவான், அவன் யார்? தொலைபேசி. அந்த மாதிரி விடுகதைகள் வந்து நம்ம வந்து கேட்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு லெட்டர்ஸை வந்து மாற்றி மாற்றி எழுதி வச்சுட்டு, இப்போ வந்து எக்ஸாம்பிளாக இதை வந்து கிளாஸுங்கிறத மாற்றி எழுதியிருக்கேன். இப்படி மாற்றி எழுதிட்டு இந்த வேர்டை வந்து எப்படி கரெக்டாக சொல்கிறது அப்படின்றத வந்து நம்ம வந்து சொல்ல வைக்கலாம். இந்த மாதிரி வார்த்தை விளையாட்டுகளும் நம்ம வந்து விளையாட வைக்கலாம். இதுதான் வந்து நன்னடத்தை விளையாட்டு. ஒரு வகுப்பறை மேலாண்மை அப்படின்னா இந்த 4 உட்கூறுகளையும் நம்ம வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணாதே அந்த வகுப்பறை கற்பித்தல் வந்து முழுமையானதாக இருக்கும். இந்த வகுப்பறை கற்பித்தல் அப்படிங்கிறது, வகுப்பறை மேலாண்மைங்கிறது ஒரு கலை. இது வந்து ஒரு ஆசிரியருக்கு வந்து மிகவும் முக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட், ஏதாச்சும் டவுட்டு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் நமக்கு வந்து கண்டிப்பாக மோட்டிவேஷ்னலாக இருக்கும். Okay, bye, thank you.